ஒருவேளை சில காரியங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இல்லை ஓவர் ஃபினிஷ்ட், டாக்டர்ஸ் சொல்லுவாங்க, இதுக்கப்புறம் சான்ஸே இல்லைங்க. ஏன்னா தேவன் எட்டர்னல் காட், அவர் நித்திய தேவன், அவருக்கு முடிவே கிடையாது. எவனாவது ஏதாவது உனக்கு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னானா தைரியமா சொல்லுங்க, எனக்கு முடிவு கிடையாது, என் தேவனுக்கு முடிவு கிடையாது, எங்களுக்கும் முடிவு கிடையாது. எந்த முடிஞ்சதையும் திருப்பி திறக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். யோசிச்சு பாருங்க, சாராளுக்கு வயசாகி போச்சு, கர்ப்பம் செத்து போச்சான், அந்த கர்ப்பத்தையும் திறந்துட்டார். மரியாளுக்கு புருஷனே அறியலையா, கர்ப்பம் ஓப்பனே ஆகலையா, அந்த கர்ப்பத்தையும் கர்த்தர் ஓபன் பண்ணிட்டாரு. செத்து போன கர்ப்பத்தையும் கர்த்தர் ஓபன் பண்ணுவாரு, திறக்காத கர்ப்பத்தையும் ஓபன் பண்ணுவாரு. தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. யாராவது ஏதாவது முடியாது, ஆவாது, உன் வியாபாரம் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, தொலைஞ்சிருச்சு, நாசமா போயிட்ட, உருப்பட மாட்டேன்னு சொன்னா நீங்கள் சந்தோஷப்படுங்கள். இதுக்கு அப்புறம் தான் நம்ம தேவன் கிரியை செய்ய போறாருன்னு அர்த்தம். எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது ஒரே ஒரு லைன் தான். கிட்டத்தட்ட நான் 10 வருஷமா அந்த லைனை வச்சிருக்கிறேன். கர்த்தர் கரத்தில் எண்டே கிடையாது, பெண்டு தான். அதென்ன எண்டு கிடையாது பெண்டுன்றீங்களா? அப்படியே பார்க்கும்போது எண்டு மாதிரி தெரியும். நீங்க ஆண்டவரை பிடிச்சிட்டே போங்க, அந்த லாஸ்ட் இடத்துல ஒரு ரைட்டோ லெஃப்டோ வச்சிருப்பாரு, ஒரு பெண்டு இருக்கும். இங்கிருந்து பார்த்தா தெரியாது. சில ரோட்ல பார்த்துருக்கீங்களா, கடைசியா ஒரு வீடு இருக்கும், டெட் எண்டும்பான். ஆனா அந்த வீட்டுக்கிட்ட ஒரு ரைட்டோ லெஃப்டோ ஒன்று இருக்கும், அது கிட்ட போனா தான் தெரியும். நம்ம தேவன் எப்பவுமே நமக்கு டெட் எண்டு வைக்கிறதே கிடையாது. ஏன்னா நமக்கு டெத்தே கிடையாது. நாம தான் நித்திய ஜீவனுக்குன்னு எழுந்திருக்கிற கூட்டமாச்சே. இங்க கண்ணை மூடினா அங்க திறந்துட போறோம், நமக்கு ஏது எண்டு? அப்படி இருக்கும் போது இங்க மட்டும் யார் என்ன சொல்வது? உன்னை முடிச்சு காட்டுறேன் பாத்திரியா, உன்னை ஒளிச்சு காட்டுறேன் பாக்குறியாம்பாங்க. ஆண்டவர் சொல்றாரு, சொல்லிட்டானா இனிமேட் தான் நம்ம கிரியை செய்வோம். எனக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை, எப்போ ஒரு விசுவாசம் எனக்கு வரும் தெரியுமா? யாராவது எதையாவது இவங்களை ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க அப்படின்ட்டாங்கன்னா கர்த்தர் செய்ய போறாருன்னு அர்த்தம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவார். உங்களால் ஆன முயற்சியெல்லாம் செய்யுங்க பாம்பார். உலகத்துல எப்பேற்பட்ட டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணாலும் ஆப்ரேஷன் பண்ற இடத்துல ஒரு சின்ன தழும்பாது இருக்கும். நம்ம ஆண்டவர் இருக்கிறாரு, தழும்பே இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ணுவார், அழகாக பண்ணுவார். எப்படி இது நடந்துச்சேன்னு தெரியாது, அழகாக ஆப்ரேஷன் பண்ணியிருப்பார். ஒருத்தர் சொன்னார், ஆதாமுக்கு விழா எலும்பை எடுத்தாரு, ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் ஆண்டவர் பண்ணார் அப்படின்னு. ஆப்ரேஷன் மட்டும் ஆண்டவர் பண்ணலையாம், ஆப்ரேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கிறாராம், இப்போ இவங்களாம் அந்த டாக்டர் சொல்கிறாங்கல்ல, டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறோம், ஈரல் டிரான்ஸ்பிளான்ட்டு, அந்த டிரான்ஸ்பிளான்ட்றாங்களே, அப்பயே அவர் சதை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கிறார். ஆதாமுக்கு சதையை வச்சு தானே அடைச்சாரு, டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டாரு. அடுத்து என்ன பண்ணியிருக்கிறாரு, ஸ்டிச்சஸ் போட்டிருக்கிறாரு இல்லையா? போட்டது மட்டும் இல்லையாமா, அன்னைக்கே பிளாஸ்டிக் சர்ஜரியும் பண்ணியிருக்கிறாரு. அதனால தான் ஆதாமுக்கு தழும்பே இல்லை.
எத்தனை வேலை பண்ணியிருக்கிறாரு 4000 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். நமக்கும் எல்லா விதத்திலும் கிரியை செய்ய அவர் வல்லமை உள்ளவர். ஒன்னே ஒன்று மட்டும் விஷயம், நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். அல்லேலூயா. விசுவாசிகளுக்கும் சொல்றேன், சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டு புடவை வியாபாரம் பண்றது, நீ வெளியே செஞ்சா கூட உன்னை மன்னிச்சிருவாரு, உள்ள செஞ்சா கண்டிப்பா நீ நடுத்தரில் நிப்ப. இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க தெரியுமா? எதுக்கு பாஸ்டர் இந்த ஆளை கூப்பிட்டாரு அப்படிதான் நினைக்கிறீங்க. ஏன்னா நீங்க பண்றதெல்லாம் சொல்லக்கூடாது. சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டு வட்டி கூடுறான், உருப்படவே மாட்டே. நீ கேட்டா சொல்றது அநியாய வட்டி இல்ல, நியாய வட்டி 4 தான், வெளியே 10. செத்திங்க. நீங்க வாங்குற வட்டி பணத்தை ஹாஸ்பிட்டல்ல கொடுக்காம விடவே மாட்டார் கர்த்தர். கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. சபை என்பது தேவனை ஆராதிக்கிற ஸ்தலம் மட்டுமே. இங்கே வேற எதற்கான இடமும் கிடையாது. வியாபாரமோ இங்க உட்காந்து வேற எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஒன்னே ஒன்று தான் செய்யலாம். வாங்க, துதிங்க, ஆராதனைங்க, கர்த்தரை மகிமைப்படுத்துங்க, ஆவியில நிறைங்க, வசனத்தை பெற்றுக்கொள்ளுங்க, ஊழியம் பண்ணுங்க, போயிட்டே இருங்க. இதை தவிர்த்து சபைக்குள்ள என்ன செய்யக்கூடாது? No business. Business வெளியே பண்ணிக்கோங்க, அது உங்க இஷ்டம். ஆண்டு ஏன்னா வியாபாரிகள் நம்ம வெளியே வியாபாரம் பண்றோம், அதை எங்க கொண்டாந்துடாதீங்க, சபைக்குள்ள கொண்டாந்துடாதீங்க, நல்லதல்ல. நிறைய பேர் நினைக்கிறாங்க, நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்டேன், 30 வருஷத்துக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்டேன். ரட்சிக்கப்பட்டேன் இல்ல, உங்க ரட்சிப்பு பூரணப்படணும். முடிவு பரியந்தம் நிலைநிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். ஒவ்வொரு நாளும் உங்கள் ரட்சிப்பை நீங்கள் நிதானிக்க வேண்டும். இன்னும் கிறிஸ்துவுக்குள்ளாக நான் நிற்கிறேனா, பின்மாற்றம் அடைஞ்சிட்டேனா, உலகத்துக்கு பின்னாடி போயிட்டேனா? கிறிஸ்துவுக்குள்ள இருப்போம், கிறிஸ்தவனா இருப்போம், கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறோமா? அதான் கேள்வி. கிறிஸ்தவன்லாம் பரலோகத்துக்கு போக மாட்டான், கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவன் தான் பரலோகத்துக்கு போவான். சபையில மெம்பரா இருக்கிறதுனால மட்டும் பரலோகத்துக்கு போயிடலாம் நினைச்சிடாதீங்க. தசமா காணிக்க கொடுக்கறதுனால மட்டும் பரலோகத்துக்கு போயிடலாம் நினைச்சிடாதீங்க. கிறிஸ்துவு என்ன சொன்னாரோ அதன்படி இருக்கிறவன் தான் பரலோகத்துக்கு போக முடியும். ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். Final war start, no more time. ஆண்டவர் எல்லா நீதிக்கும் கீழ்ப்பட்ட முதல் அடையாளம் என்னன்னா, நீ தண்ணியில மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கிறது. நான் குழந்தையில எடுத்தேன், சின்ன வயசுல எடுத்தேன், எப்ப எடுத்தேன்னு தெரியாது. ஞான தாய் கொடுத்தாங்க, ஞான தகப்பன் கொடுத்தாங்க, அல்லது கொடிக்கு கீழே கொடுத்தாங்க, அதல்ல. இந்த எந்த ஞானஸ்நானம் பைபிள் சொல்லலை. ஞானம் வந்த பிறகு எடுக்கிற ஸ்நானமே ஞான ஸ்நானம். எப்ப ஞானம் வரும்? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின். எப்போ கர்த்தருக்கு பயப்படுவோம்? தீமை விட்டு விலகுதலே கர்த்தருக்கு பயப்படுகிற. அப்ப ஞானஸ்நானம் எப்ப எடுக்கணும்? தீமை விட்டு விலகி கர்த்தருக்கு பயந்து இனி பாவம் செய்ய மாட்டேன் அறிக்கை செய்து பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர் தெழுதல். இந்த ஞானஸ்நானத்தை எடுத்திருக்கணும். எடுத்திருக்கிறோமா? ஞானஸ்நானத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க ஒரு குரூப். பார்த்துக்கலாம், எடுக்கலாம், போகலாம், வரலாம். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. ஞானஸ்நானம் எடுக்காதவங்க தண்ணியில மூழ்கி எடுங்க. ஒருத்தர் என்ன வந்து கேட்டார், கள்ள ஞானஸ்நானம் எடுத்தானா அப்படின்னு கேட்டார்.
நான் சொன்னேன், பக்கத்தில் இருக்கிற இயேசு எடுத்தார். நீ திருடனா இருந்தா அவனை பாரு, நல்லவனா இருந்தா இவரை பாரு. இயேசு எடுத்திருக்கிறாரா இல்லையா? அவர் தானே நமக்கு மாடல். நீ எதுக்கு கல்லனை பார்க்குற? இன்னைக்கு ஒரு கூட்டம் கல்லனையே பார்த்துக்கிட்டு இருக்குது. இயேசுவை பாருங்க, இயேசு ஞானஸ்நானம் எடுத்தார். மூன்றாவது எபேசியர் 4:30 சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை கண்டிப்பாக பெற்றிருக்க வேண்டும். ஒரு குரூப் சொல்றாங்க, பரிசுத்த ஆவியெல்லாம் கிடையாது, அது ஆளுகை கிடையாது, அது ஒரு பவர் தான், அதெல்லாம் பெற வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்க. பரிசுத்த ஆவியை பெறாதவங்க சொல்றது, பரிசுத்த ஆவியை பெற்ற நாங்கள் சொல்லுகிறோம், பரிசுத்த ஆவியானவர் உண்டு. அவர்தான் சபையினுடைய மூத்த போதகராக இருக்கிறார், அவர்தான் சபையை நடத்துகிறார், அவர்தான் சபைக்கு பேசுகிறார், அவர்தான் சபையை கொண்டு போய் மணவாளன் கையில ஒப்படைக்க போகிறார். அல்லேலூயா. நீங்க வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாத்தையும் அந்த ஊருக்கு கன்வெர்ட் பண்ணிடுவாங்க கரன்சியா. நம்ம பணத்தெல்லாம் அந்த ஊருக்கு கரன்சியாக கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. அப்பதான் அங்கே யூஸ் பண்ண முடியும். ஒருவேளை அங்கேயே செட்டில் ஆக போறாங்கன்னு வச்சுக்கோங்க, இங்க இருக்கிற வீட்டை வித்துருவாங்க, இங்க இருக்கிற காரை வித்துருவாங்க, அந்த ஊர் பணத்துக்கு மாத்திப்பாங்க. மாத்திட்டு அங்க போய் வீடு வாங்கிப்பாங்க, எல்லாம் செஞ்சிருவாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு சொல்றேன், நம்ம போகிற தேசத்துக்கு நீங்கள் இங்க இருக்கிற உங்களோட எல்லாத்தையும் எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும். எப்படி தெரியுமா? ஆத்துமாக்களாக கன்வெர்ட் பண்ணி கொள்ள முடியும். ஆத்துமாக்களுக்கு செலவு பண்ணுங்க, நீங்க சுவிசேஷம் சொல்லுங்க, நடங்க, ட்ராக்ஸ் கொடுங்க, யூடியூப் இருக்கு, வீடியோ போடுங்க, பேசுங்க. எவ்வளவு ஆத்மா சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிங்க. அவ்வளவும் உங்கள் கணக்கிலே பரலோகத்தில் இருக்கும். மொத்தத்தையும் இங்க விட்டுட்டு போறதை விட அதை அப்படியே கன்வெர்ட் பண்ணி பரலோகத்துக்கு எடுத்துட்டு போயிடுங்க, ஆத்துமாக்களா கொண்டு போயிடுங்க. இல்லைன்னா வேற வழியே கிடையாது. நிறைய பேர் பிள்ளைகளுக்கு பேர பிள்ளைகளுக்குன்னு சொல்லி வெறுங்கையா போறான். நான் வெறுங்கையாய் வந்தேன், வெறுங்கையாய் போகிறேன். நீ வெறுங்கையா போகாதீங்க. இயேசுவை பார்க்க போறோம். சாதாரணமா ஒருத்தரை பார்க்க போனாலே வாழைப்பழம் வாங்கிட்டு போறோம். யாரோ ஒருத்தரை பார்க்க ஹாஸ்பிட்டல் இருக்கிறவர் பார்க்க போனார்னா ஒரு ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு போறோம். சர்வ வல்லமை உள்ள தேவனை பார்க்க போறோம். வெறுங்கையெல்லாம் போகக்கூடாது. போகும்போது நீங்க கொண்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ ஆத்மாதாயம் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஆத்மாதாயம் பண்ணுங்க. கொண்டு போய் ஆண்டவர்கிட்ட ஒப்படைங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சந்தோஷப்படுவார். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.